ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, ஏழாம் திருமொழி, பதினோராவது பாசுரம், கடைசி பாசுரம். ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ உன்னார் தளர தளர்நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாழ்வணியும் மக்களைப் பெறுவார்களே. ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர்நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாழ்வணியும் மக்களை பெறுவார்களே. ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை, ஏதாவது அர்த்தம் சொல்லணுமா? அஞ்சன வண்ணன் தன்னை கருப்பான மேனியுடைய கண்ணனை, ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ, தாயர்கள் தாய்மார்கள் மகிழும்படியாகவும், ஒன்னார் தளர எதிரிகள் தளர்ந்து போகும்படியாகவும், ஒன்னார்னா எதிரிகள் வேண்டாதவர்கள், தளர்நடை நடந்ததனை தளர்நடை நடந்த அந்த விஷயத்தை வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரைக்கவல்லார். வேயர் புகழ், வேயர் குலத்தில் தோன்றியவர் அவர், அந்த புகழ் விட்டு அதனால் புகழும் பெற்றவர். அப்படிப்பட்ட விட்டுச்சித்தன் பெரியாழ்வார் சீரால் சீர்மையாக நல்ல விஷயத்தை சொல்லி சிறப்பாக செம்மையாக விரித்தன அருளி செய்த அவ அருளி செய்த இந்த பாசுரங்களை உரைக்க வல்லார். உரைக்க வல்லார், ஓத வல்லார்கள், சொல்ல வல்லார்கள், அர்த்தம் உணர்ந்து உணர்ந்து ஓதுவ ஓதுபவர்கள் மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும், ஒன்றும் இல்லை பெருமாளுடைய திருவடிகளை கைங்கரியம் செய்யும், அப்படி கூட பண்ணலாம். அவனுடைய திருவடிகளிலே பணியும் மக்களை பெறுவார்களே. இந்த பாசுரத்தை படிக்கிறதுனால இதை பாசுரம் படிப்பவர்களுடைய மக்கள் அவர்கள் பெருமானுடைய தாழ் படிவார்கள். அது ரொம்ப பெரிய விஷயம், முக்கியமான விஷயம் அப்படின்னு நமக்கு புரிஞ்சுக்கலாம். ஒன்றும் கஷ்டம் இல்லை, பாசுரம் படிச்சுன்னு நினைக்கிறேன். ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர்நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சிந்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாழ் பணியும் மக்களை பெறுவார்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.